Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போன சீரியல் நடித்த ஒரு நடிகை ரீசெண்டாக அவங்களோட பெயரை வந்து மாற்றிருக்காங்க. அவங்களோட என்ன சொல்கிறது, நியூ ப்ராஜெக்ட்ஸ்க்காக அவங்க இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதை பற்றி அவங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அஃபிஷியலாக. இந்த மாதிரி நேம் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் சகஜமான ஒரு விஷயந்தான். இப்போது வெள்ளித்திரைக்கு போகிறாங்க, சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போகிறாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன நேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்மளோட தர்ஷன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கார்த்திகன் வெளி சீரியல் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வந்து அவரோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு தான் வெள்ளித்திரைக்கு போனார். சர்தக் அப்படின்ற நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தார். இப்போது நம்மளோட ஸ்வேதா இருக்காங்க இல்லையா, அதாவது சன் டிவியில் வானத்தை போல அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருந்தாங்க. சீரியலை விட்டு விலகுனாங்க கொஞ்ச நாள் நடிச்சிட்டு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் அவங்கள பற்றி. அவங்க தான் ரீசெண்டாக அவங்களோட நேமை வந்து அஃபிஷியலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அவங்களோட நேமை விஹானி சரிகா கவுடா அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு லவ் கைண்ட்னஸை வந்து ரொம்பவே கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவ்வளோ அன்பை வந்து இவ்வளோ வருஷமாக எனக்கு காமிச்சிருக்கீங்க. அந்த கண்டினியூ லவ் அண்ட் சப்போர்ட்டும் இதுக்கு மேலேயும் எனக்கு கிடைக்கும், நானும் உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. My best இந்த ஒரு நியூ சாப்டருக்கு, விஹானி அப்படின்ற நியூ சாப்டருக்கு உங்களோட பெஸ்ட் விஷஸ் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. புதுசாக ஏதோ ப்ராஜெக்ட் கமிட் ஆயிருக்காங்க, மேபி மூவியாக இருக்கலாம், அதுக்காக தான் இந்த சேஞ்சஸ் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள்.